இப்ப எந்தெந்த ராசியோட பெண்கள்லாம் வந்து நல்லா இருக்க போறாங்க, எந்தெந்த ராசிலாம் வந்து அடி வாங்க போகுது?
அதாவது ஆண்கள் அரசாளக்கூடியனும், பெண்கள் அடிமையாக இருக்கணும், பெண்கள் அரசாளனும் ஆண்கள் அடிமையாக இருக்கணும், இப்படிங்கிற காலம் மாறி மாறி சீக்வன்ஸாக வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற யுகத்தில் ஆண் பெண் சமம்.
ஆண் பெண் சமம்,
நீங்கள் நான் சொல்ல வேண்டியது நீங்களே சொல்லிட்டீங்க, ஏன்னா குருவோடு சேர்ந்துட்டீங்க, அதனால் கரெக்டான சிசைப்பில் வந்துட்டீங்க. அப்போ சமமாக இருக்கணும். சமமாக இருக்கும்போது எதுலேயுமே அவங்க சமப்படுத்தி வர மாட்டேங்கிறாங்க. கரெக்டுங்களா?
அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை.
சமப்படுத்தி அந்த சமப்படுத்தி அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறத வந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை செல்வம் செழிப்போட வளத்தோட இருக்கும். இல்லைன்னா யாருக்கு பாதிக்கும்னு சொல்லுங்க? அந்த குழந்தைகளுக்கு பாதிக்கும். கரெக்டுங்களா? அந்த குழந்தைகளுக்கு தான் பாதிக்கும்.
கரெக்ட்.
அந்த குழந்தைகள் என்ன, அந்த குழந்தைகள் அதுக்கு பேர் பச்சை மண்ணும் பச்சை மரம். அந்த குழந்தைகளுக்கு நம்ம என்ன செய்கிற அண்டர்ஸ்டாண்ட் நம்ம இருந்தோம்னா அது வந்து அந்த மனசில் பதியுமேங்கிறத தவிர வேற எதுவும் கிடையாது. கரெக்டுங்களா? அப்போ அவங்க அண்டர்ஸ்டாண்டோடு இருக்கணும் முதல்ல. அதுக்கு அடுத்தது சாதனை சாதிக்கக்கூடிய ராசி. நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டுங்க, சாதிக்கக்கூடிய ராசி முதல் ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபந்தான். அது பெண் ராசிக்கு உரியப்பட்டது. அதுக்கு பேரே மகாலட்சுமி ராசின்னு பேர். ஏன் மகாலட்சுமி வச்சிருக்கோன்னா, காலபுருஷன் நம்ம முன்னோர்கள் எந்த தவறும் செய்யலை, எல்லாம் நமக்கு வழி காட்டியிருக்காங்க, சரியான வழி காட்டியிருக்காங்க. 100% 1000 1000% வழிகாட்டியிருக்காங்க. அதனால தான் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வச்சிருக்காங்க. ரெண்டாம் இடங்கிறது சுக்கிரனுக்குரிய இடம், ரெண்டாம் இடங்கிறது தனத்துக்குரிய இடம், ரெண்டாம் இடம் செல்வத்துக்குரிய இடம், ரெண்டாம் இடம் குடும்பத்துக்குரிய இடம். அப்போ ரெண்டாம் இடத்திற்கு யார் வச்சிருக்காங்க? ஏன் இங்கே ஆண் கிரகத்தை வைக்கக்கூடாது? அங்கேயும் பெண்ணத்தை வச்சிருக்காங்க. அதனால தான் அந்த ராசிலே பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் தான் உச்சம், பெண்ணு தான் உச்சம். அப்போ ரிஷபராசிக்காரவங்க பெண்ணு உச்சமாக இருக்கும்போது எப்படி இருப்பாங்க? நல்ல உச்சஸ்தாயில இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நல்ல குரு திசையில் சந்திர புத்தி உச்சத்தில் நடக்கும்போது என்ன மாப்பிள்ளை கரெக்டாக வாங்கிட்டு வா, சொல்கிறத கேளு, பை கமாண்டிங் பை ஆர்டர் போடக்கூடிய வாய்ப்பு அந்த பெண்களுக்கு உண்டு. யாருக்கு? ரிஷபராசிக்கு உண்டு. அதே மாதிரி துலாம் ராசி, அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவங்க வந்து எந்த தப்பு அவங்களே தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு பிடிக்காது. துலாம் ராசிக்காரவங்க மோசமான ராசி. யாரு? துலாமும் தனுசும் மோசமான ராசி. எந்த வகையில் மோசமான ராசி? தான் தப்பை தன்னாலே பொறுத்து கொள்ள முடியாத ராசி. அப்போ வேற ஆள் தப்பு பண்ணால் என்ன பண்ணுவாங்க? கடுமையாக பாதிக்கப்படும்ல. அதனால தான் துலாம் ராசியும் ரெண்டாவது பெண்களுக்கு அது ஆண் ராசி, காற்று ராசி, மிக அற்புதமான ராசி, சர ராசி. வெளிநாட்டுக்கு மிக்க மிக்க அந்த பெண்கள் போவாங்க.
வெளிநாட்டுக்கு இருக்கக்கூடியது அந்த ரிஷபமும் துலாமும் மிக அதிகமாக இருக்கக்கூடியது ஈட்டுதல், அதாவது சம்பாதிக்கக்கூடிய ராசி, பெண்களால் சம்பாதிக்கக்கூடிய ராசி நீங்கள் கேட்டதில் ரிஷபம் துலாம் உண்டு.
ம்.
ரைட்டுங்களா? அடுத்தது விருச்சிக ராசியும் கொஞ்சம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அதாவது விருச்சிகம் ரொம்ப பேசாது, செயலில் காட்டும், திங்கிங் அதிகமாக இருக்கும். விருச்சிகத்துக்கு ஆராய்ச்சி அறிவு நிறையா இருக்கும். எதையாவது பாருங்கள், உங்கள் குழந்தைகளை பாருங்கள், எதையாவது ஒரு பொம்மை எடுத்து சில குழந்தைகளை உடைக்கும் பாருங்கள். அந்த உடைக்கிற குழந்தைகளை பார்த்து சில பேரண்ட்ஸ் திட்டுவாங்க. ஆனால் அதை உடைக்க விடணும், அப்போ தான் அது என்ன செய்யணும்னு தெரியணும்.
ம்.
அப்போ அந்த அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க விருச்சிக ராசியாக கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ ஆராய்ச்சி அறிவு அதுக்கு மிதுனத்துக்கு அந்த அறிவு இருக்கும். ஏன்னா பேசி பேசி எதையாவது செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ விருச்சிகமும் பெண்களுக்குரிய ராசி நல்லா இருக்கும் இந்த வருஷத்தில் இருக்கும். அடுத்தது மகரம். மகர ராசிக்காரவங்களுக்கு குறிப்பாக திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் நீங்கள் நோட் பண்ணுவாங்க. ஏற்கனவே எங்கள் திருவோணத்தில் தான் ஏழரையில் நிறைய என்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏகப்பட்ட பேர் கேட்டிருக்காங்க. அதில் பெண்கள் திருவோணத்துக்கு உள்ளவங்களுக்கு மிக அற்புதமாக இந்த ஆண்டு செயல்படும். இந்த 3 ராசிக்காரவங்களுமே ரிஷப ராசிக்காரவங்கள் திருவானைக்கால் போகணும், துலாம் ராசிக்காரங்கள் சக்கரத்தாழ்வார கும்பிடணும், மகர ராசிக்காரவங்கள் திண்டுக்கல் பக்கத்தில் கன்னிவாடி பக்கத்தில் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போகணும். இவங்க போனாங்கன்னா மிக சுபிட்சமாக ஒரு சாதனையை அவங்க ரொம்ப சாகிக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்த கேள்வி வேதனை. வேதனை அப்படின்னு சொன்னோம்னா வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுறது. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுறது. காலையில் 8 மணிக்கு கிளாஸ் போயிட்டு நான் சாயந்தரம் 6-7 மணிக்கு டியூஷன் முடிச்சுட்டு அங்கே முடிச்சுட்டு மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அடுப்பு வேலையை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. யார்? இந்த வேதனைக்குள்ள ராசி. அவங்க என்ன பண்ணுவாங்க? வேதனைக்குள்ள ராசி மட்டுமில்லை, ஆதிக்கத்துக்குரிய ராசி. எப்படி சொல்லணும்?
ஆதிக்கம்.
ஆதிக்கத்துக்குரிய ராசி. ஏன்னா மேற்கொண்டு நான் சொன்னது பூரா ஆதிக்கம் இல்லை.
ம்.
ரிஷபமும் ஆதிக்கம் பண்ணாது, துலாமும் ஆதிக்கம் பண்ணாது, மகரமும் ஆதிக்கம் வராது. அது பூரா போட்ட அந்த மண்ணொலி பாம்பு மாதிரி கிடக்கும். ஆனால் வேதனைக்குள்ள ராசியெல்லாம் பாருங்களேன், ரொம்ப விவரமாக இருக்கும், ரொம்ப விவகாரம் பண்ணும். எப்படி? மேசம் நெருப்பு எப்படி இருக்கும் உங்களுக்கு? சரம் சரசரமாக கொட்டு அப்படியே வாய்க்குல ரொம்ப ருசியாக கேட்கும். சாப்பாடு மட்டும் ருசியாக கேட்கும் மேசராசி. மீனராசி அப்படித்தான், சாப்பாடு ருசியாக கேட்கக்கூடிய ராசி தான் மீனராசி. சிம்மம் அதை விட சிம்மம் ஏற்கனவே மேசத்துக்கும் சிம்மத்துக்கும் டைம் சரியில்லை. மேசத்துக்கும் சிம்மத்துக்கும் டைம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசி.
மீனத்தை விட்டீங்க.
மீனம் வந்து உங்களுக்கு மேசமும் சிம்மமும் திரிகோணத்தில் வரக்கூடிய ராசி.
ம். ம்.
இந்த மீனம் வந்து திரிகோணத்தில் வராது, இந்த தனுசு தான் திரிகோணத்தில் வரும். மீனம் வந்து திரிகோணத்துக்கு வராது, அது வந்து மோட்சத்துக்கு வரக்கூடிய இடம். மோட்ச ராசியில், மோட்ச ராசினா கடகம், விருச்சகம், மீனம், அந்த மோட்ச ராசியில் வர அதனால வந்து அதுக்கு அந்த ஒரு எல்லை கட்டுப்பாடு உண்டு, அதுக்கு வராது, அந்த அளவுக்கு வராது.
மீனம். நீரலைவர்.
எதாக இருந்தாலும் அந்த ஹெல்பிங் டெண்டன்சி ஜாஸ்தி.
மேஷத்துக்கு அது கிடையாது, சிம்மத்துக்கு கிடையாது. அந்த மீனத்துக்கு ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கிறதுனால அந்த வேதனை வந்து அவங்களுக்கு சாதனையை மாற்றி கொடுக்கும். எதை வைத்துக்கொண்டு? தசாபுத்தியை வைத்துக்கொண்டு. எதை வைத்துக்கொண்டு? தசாபுத்தியை.
தசாபுத்தி.
உங்களுக்கு 1000 தடவை சொல்லியிருக்கிறேன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உச்சத்துக்கு கொண்டு போகிறதும் நீச்சத்துக்கு கொண்டு போகிறதும் சமப்படுத்தி கொடுக்கறதும் சப்போர்ட் பண்ணுறதும் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதும் சீஃப் மினிஸ்டர் ஆகிறதும் எல்லாத்துக்கும் தசாபுத்தி.
எல்.
இதை நேயர்கள் கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.